ஓம் சரவணபவ. முருகன் தமிழ் கடவுளாகவும் சித்தர்களுக்கு எல்லாம் சித்தனாகவும் போற்றப்படுகிறார். சுமார் 9000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஆதி சித்தராகவும் தமிழ் மொழி மற்றும் ஓசையை உருவாக்கியவராகவும் முருகன் கருதப்படுகிறார். இவர் சித்தர்களுக்கு ஞானத்தை போதித்த குருவாகவும் திருச்செந்தூர் போன்ற பல கோயில்களை கட்டிய சித்தர்களுக்கு வழிகாட்டியாகவும் திகழ்கிறார். முருகப்பெருமான் சித்தர்களுக்கு எல்லாம் சித்தனாக, அதாவது சித்தாந்த தலைவனாக விளங்குகிறார். வேதாந்த ரகசியங்களை உணர்ந்தவராக சித்தர்கள் முருகனை வணங்குகிறார்கள். தமிழ் மொழியை வடிவமைத்ததால் முருகன் முதன்மை தமிழ் கடவுளாகவும் ஆதி சித்தராகவும் அறியப்படுகிறார். இப்படி சித்தர்களுக்கே சித்தனான நம் அப்பன் முருகப்பெருமானோட ஒரு தீவிர பக்தனும் சித்தனுமான நம் அருணகிரிநாதரால இயற்றப்பட்ட கந்தர் அநுபூதி பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு பாடல் 7ல இருந்து 11 வரைக்கும் வரிகளும் பொருளையும் இப்பொழுது பார்க்கலாம். ஓம் சரவணபவ. அனைவருக்கும் நன்மையே நடக்கட்டும். நம் முருகன் அனைத்தையும் நன்மையாக முடித்துக் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு தொடங்கலாம். பாடல் 7. கெடுவாய் மனனே, ஈகையும் தியானமும் நம்மை காக்கும். கெடுவாய் மனனே கதிக்கேள், கரவாது இடுவாய் வடிவேள், இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. பொருள்: அழிந்து போகின்ற மனமே, நீ முக்தி பெறும் வழியை கூறுகின்றேன், கேட்பாயாக. உன்னிடம் உள்ளதை மறைக்காமல் பிறருக்கு தானமாக கொடுப்பாயாக. கூர்மையான வேலினை தாங்கிய இறைவன் திருமுருகப் பெருமானின் திருவடிகளை நினைந்து தியானம் செய்து வருவாயாக. நீண்ட காலமாக தொடர்ந்து வருகின்ற பிறவி துன்பமாகிய வேதனையை தூளாக்கும் பொருட்டு அந்த துன்பத்தின் காரணமாகிய பற்றினை சுட்டெரிப்பாயாக. வினைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு இருப்பாயாக. பாடல் 8. அமரும் பதி. மயக்கம் தீர்ப்பான் முருகன். அமரும் பதி கேள் அகம் ஆம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெரு தானவ நாசகனே. பொருள்: குமார பெருமானே, அடியேன் விரும்பி வாழும் ஊர், மனைவி, மக்கள் முதலிய உறவினர்கள், நான் என்று சொல்லப்படுகின்ற ஆன்மா ஆகியவை பற்றிய அடியேனின் மயக்கம் கெடுமாறு உண்மை பொருளை போதித்தவரே, என்றென்றும் குமரனாகவும் இமய மலையரசனின் குமாரி பார்வதி தேவியின் மைந்தனாகவும் இருந்து கொண்டு போர்க்களத்தில் போரிடும் சூரபன்மன் முதலிய அசுரர்களை அழித்த பெருமானே.
பாடல் 9. மட்டு ஊர் மங்கையர் மயல் தூரத்தேக. மட்டூர் குழல் மங்கையர் மயல் வளை பட்டு ஊசல்படும் பரிசு என்று ஒழிவேன் தட்டு ஊடு அறவேல் சைலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. பாடலின் பொருள்: தேன் சொரியும் நறுமண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கூந்தலை உடைய பெண்களின் மோக வலையில் சிக்கிக் கொண்டு உள்ளம் தடுமாற்றம் அடையும் துன்பத்திலிருந்து அடியேன் எப்போது நீங்குவேன்? தடைகள் எதுவும் இன்றி கிரௌஞ்ச மலையை ஊடுருவிச் செல்லும்படி வேற்படையை எறிந்த வலிமையுடையவரும் துன்பமும் பயமும் அற்றவருமான திருமுருகப் பெருமானே. பாடல் 10. கார் மாமிசை காலன் அணுகாமல் காத்திடுவான் கந்தன். கார் மாமிசை காலன் வரில் களபத் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார் மார்ப வளாரி தளாரி எனும் சூர்மா மடிய தொடு வேலவனே. பொருள்: கரிய எருமைக்கடாவின் மீது அடியேனின் உயிரை கவர்ந்து செல்ல வேண்டி யமன் வரும்பொழுது அழகிய தோகைகளை உடைய மயிலின் மீது ஏறி அடியேன் முன்வந்து காப்பாற்றி அருள்வீராக. மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட மார்பினை உடையவரே, வளாரி எனப்படும் இந்திரனின் விண்ணுலகத்திற்கு விரோதியாகிய சூரபன்மன் ஒளிந்திருந்த மாமரம் அழிந்து போகுமாறு வேலாயுதத்தை வீசிய திருமுருகப் பெருமானே. பாடல் 11. கூகா என உறவினர் அழப்போகா வகை உபதேசம் பெற்றது கூகா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவ நாளு கவித் தியாக சுரலோக சிகாமணியே. பொருள்: கூகா என கூச்சலிட்டு அடியேனின் சுற்றத்தார் ஒன்று கூடி அழ அடியேன் இறந்து போகா வண்ணம் உண்மையான ஞானப் பொருளை எனக்கு உபதேசித்த பரம்பொருளே, நாகாச்சலம் எனப்படும் திருச்செங்கோட்டு மலை மீது வதியும் வேலாயுதனே, ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம் என்னும் 4 வகையான கவிகளை பாடும் திறத்தை தேவரீரின் அடியார்களுக்கு வழங்கியருளும் பெருமாளே, வானுலகத்து சிரோ ரத்தினமே. முடிந்த அளவு முருகனின் பாடல்களை படிப்போம், கேட்போம், முருகனை பற்றி பேசுவோம், முருகனை உணர்வோம், முருகனின் அருளை உணர்வோம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.